ஃப்ரெண்ட்ஸ், அரசு விமானத்துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்துருக்கு. பர்மனன்ட் government job தான். ஸோ 309 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 90,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி அனைத்து பெண்களுக்கும் ஃபீஸ் வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 24 மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So airports authority of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். மொத்த வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு 309 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரேக்கப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள், அதாவது பிஎஸ்சி சயின்ஸில் வந்து நீங்கள் வந்து ஃபிசிக்ஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள், எனி டிசிப்ளின் நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக நீங்கள் வந்து ஏதோ ஒரு செமஸ்டரில் நீங்கள் வந்து ஃபிசிக்ஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி வந்து நீங்கள் வந்து 10th இல்லைனா 12th வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஏஜ் லிமிட் வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 27 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்கும். ஓபிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லிங்க் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா 25 ஏப்ரல் அன்றைக்கி தான் வந்து லிங்க் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள், 24 மே தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். டென்டேட்டிவாக உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து உங்களுக்கு லேட்டராக வந்து வெப்சைட் வந்து அவங்க வெப்சைட்டில் வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 40,000லேருந்து 1,40,000 சேலரி இருக்கும். 40,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து பாருங்கள், 13 லட்ச ரூபா வந்து பர் ஆனம்க்கு வந்து சேலரி வந்து வரும். எப்படி பார்த்தாலும் 90,000 1 லட்சம் கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து இருக்கும். ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கட் ஆஃப் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், குரூசியல் டேட்டு, அதாவது 24/5/2025க்குள்ளார உங்களோட ஏஜாக இருக்கட்டும், குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஓபிசிக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வச்சிருக்கணும். ஸோ பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் இவங்க எல்லாருமே ஓபிசியில் வருவீங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா இந்த ஃபினான்சியல் இயர் 2025 ஃபினான்சியல் இயரில் வந்து நீங்கள் வந்து எடுத்த சர்டிஃபிகேட்டாக வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும், கரண்ட் இயரில் இருக்கிற மாதிரி இருக்கணும். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எப்படி உங்களுக்கு செலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தது உங்களுக்கு வந்து சிபிடி எக்ஸாம் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் வாய்ஸ் டெஸ்ட்டு, ஸோ உங்களுக்கு சைக்காலஜிக்கல் அசஸ்மெண்ட்டு, ஃபிசிக்கல் மெடிக்கல் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடாக வந்து இருக்கும்.
ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இங்கே வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது எப்போ இருந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, உங்களுக்கு நான் சொன்ன பதிலாக 25 ஏப்ரலில் லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இங்கேயே சொல்லியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஃபீமேல் கேட்டகரிக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கேட்டகரிக்கு 1000 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.